சார்.
ஐயா, இன்றைக்கி படிக்கிற குழந்தைங்க ஒரு சிலர் சரியாக படிக்கிறதில்லன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
நான் ஒரு மூலிகை சொல்கிறேன், அந்த மூலிகைக்கு மரத்துக்கு கீழே உக்காந்து படித்தா நல்லா படிப்பார். என்ன மூலிகையா?
அதான் சார், இது குருந்தை மரம்னு சொல்லுவாங்க.
குருந்தை.
குருந்தை இது பேர்.
ஆ.
காட்டுக்குள்ளே அடர்ந்த காடு, மலை சார்ந்த பகுதி, அந்த பக்கத்தில் தான் இது வரக்கூடிய ஒரு மூலிகை.
ஆ. ம்.
இந்த பாருங்கள், இந்த பூ பாருங்கள், பூ இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள், கொஞ்சி பூ மாதிரி இருக்குது பாருங்கள் கொத்தா.
ஆமாம்.
இது வந்து காய்ங்க.
ஆ.
இது வந்து நல்ல ஒரு எலுமிச்சை கிச்சிலி வகுப்பை சேர்ந்த மரம் இது.
ம் ம் ம்.
இலையும் அந்த மாதிரி ஒரு அருமையான ரம்மியமான வாசனை வரும்.
ம். ஆ.
ம். இதை வந்து கிராமத்தில் காட்டு கிச்சிலின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் காட்டு கிச்சிலி இது குருந்தை மரம் இது.
குருந்தை மரம். ஆ.
ஆமாம். இது வந்துட்டு படிக்கிற பிள்ளைகள் வந்து இந்த மரத்தடியில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அவங்க உட்காந்து படித்தாங்கன்னா இந்த இலையினுடைய வாடை பட்டு மூளையினுடைய செயல்திறன் அதிகமாகும்னு சொல்லி நம்ம சித்தர் நூல்களில் சொல்கிறாங்க.
ம். ஆ. ம். ஓ.
கிராமங்கள்லேயும் அந்த காலத்தில் இது அடியில் தான் உட்காந்து படிப்பாங்க.
ஆ ஆ.
அப்போ அவங்களுக்கு படிப்பு நன்றாக வரும்.
ம்.
இது வந்து பெண்கள் சார்ந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மூலிகை, சாப்பிடக்கூடிய மூலிகை இது.
ஆ.
இந்த காய் பாருங்க.
சாப்பிடக்கூடிய மூலிகையா?
ஆமாம், சாப்பிடக்கூடிய மூலிகை இது.
ம். சாப்பிட்டு காமிங்க. ம்.
பாருங்க, இதை வந்து கஷாயம் இட்டு சாப்பிட்லாம்.
ம்.
இப்போ நான் பச்சை இலையை சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
ம். கஷாயம் வச்சும் சாப்பிட்லாம்.
கஷாயம் வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
இந்த பாருங்க,
என்ன சுவை இருக்குங்கய்யா?
சுவை வந்து வாய்க்குள்ளே போட்டோடனே வாயை மணக்குது.
ம்.
ஒரு எசன்ஸ் மாதிரி வரும். இந்த எலுமிச்சை கிச்சிலி எல்லாம் சேர்ந்தா மாதிரி ஒரு வாடை.
ம்.
அது வந்து லைட்டாக உப்பு சுவை, கசப்பு இல்லை, உப்பு சுவை இருக்குது.
ம். ம்.
வா வாயெல்லாம் மணக்குது.
சூப்பருங்கய்யா. சூப்பருங்கய்யா. என்ன நேயர்களே, படிப்பு இல்லைன்றவங்களுக்கு இதிலேருந்து செய்யப்பட்ட மருந்துகளும் கொடுக்கலாம். இது கீழே உக்காந்து நாம் படிக்கலாம். அதே மாதிரி பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரொம்ப அற்புதமான தீர்வு தரக்கூடியது இந்த கிச்சிலி அப்படின்னு சொல்கிற குருந்தை மரம்.
குருந்தை.
இதை பற்றின முழுமையான தகவல் பயத்தை ஐயா சொல்லிக்கிறாரு. இது போல் தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.
நன்றி.